Hello viewers, welcome to my channel. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஏணி மரம். ஏணி மரம் போல தான் நம்ம வாழ்க்கையும். ஏறவும் முடியும், கீழே நிற்கவும் முடியும், பாதியில் ஏறையில் கீழே விழவும் முடியும். சில பேர் இருக்காங்க, நீ நல்லா இரு, நான் உன்னை நல்லபடியாக வாழ வச்சு அழகு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, நீ ஏன் முன்னேறுற, வாழவே விடாதவங்கன்னு இருப்பாங்க. சில பேர் உன்னை முன்னேற செய்கிறேன், நீ ரொம்ப உயரத்தில் உச்சியில் போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு மேலே ஏறினதுக்கப்புறம் நீ எப்படி இருந்தால் என்ன, வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன, கீழே விழுந்தா என்ன அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இன்னும் சில பேர் உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிரியை வாழ வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, நம்மளை வச்சு முன்னேறிட்டு நம்மளே எட்டி உதைக்குவாங்க. இன்னும் கொஞ்சம் நல்ல மனுஷன்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எப்படின்னா நம்மளை வச்சே வாழ்ந்துருவாங்க. வாழ்ந்துட்டு உன்னோட வாழ்க்கையும் சேர்த்து நான் வாழ்ந்துட்டேன், நீ எனக்கு எதுக்குன்னு தூக்கி எறிகிறவங்களும் இருக்காங்க. இறைவனோட படைப்பில் எத்தனை விதமான புத்தி உள்ள மனிதர்கள் இருக்காங்க பாருங்கள். இதையும் படைச்சவன் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கான்ல. பார்ப்போம், இதுக்கெல்லாம் என்றைக்கு ஒரு நாளைக்கு முடிவு வருதுன்னு. இறப்பு தான் இதோட கடைசி முடிவு. அப்போ இந்த மனிதனோட வாழ்க்கை, இப்போ வாழ்கிற வாழ்க்கை தான் நமக்கு பெருசுன்னு நினச்சிருக்காங்க. இதையும் தாண்டி இறந்ததுக்கப்புறமும் நமக்குன்னு நம்ம ஆத்மா படுற பாடை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, தெரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இருக்கிற வரைக்கும் ஆடுவோன்னு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆடுற ஆட்டம்லாம் ஆடட்டும், ஆடி முடிஞ்ச பிறகு தானே இறைவனோட ஆட்டம் ஆரம்பிக்கும். அப்போவே இப்போ கணக்கு சொல்லி பதில் சொல்லி தானே ஆகணும்.